தந்தை பெரியாரினுடைய ஐம்பத்தொன்றாவது நினைவு நாள். தந்தை பெரியார் தமிழ்நாட்டிலே, இந்திய மண்ணிலே இந்த ஆரிய மூட வழக்கங்கள், சாதிய பாகுபாடுகள், பெண்ணடிமைத்தனம், வைதிக கோட்பாடுகள் ஆகிய அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு அனைத்து மானிடரும் சமத்துவமாய் சம உரிமையுடன் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்பதற்காக போராடியவர். இன்றைக்கு அந்த சுயமரியாதை உணர்வுக்கும் சமத்துவத்திற்கும் ஆபத்து ஏற்படுகின்ற வகையிலே இந்துத்துவ அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சி, சங் பரிவார் கும்பல்கள் தமிழ்நாட்டிலே வன்முறையை தூண்டுகின்ற வகையில் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். சமீபத்தில் கூட அண்ணாமலை பேசும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை ஆயுதம் எடுக்கக்கூடாது என்று நான் அமைதிப்படுத்திருக்கிறேன் என்று பேசுகிறார். இங்கே தமிழ்நாட்டிலே அவர்கள் ஆயுதம் எடுக்கக்கூடிய அளவுக்கு என்ன மோசமாக நடந்துவிட்டது? இந்தியா முழுவதும் வன்முறையை கொண்டு வரக்கூடிய செயலை செய்யக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் தான். ஆக அண்ணாமலைக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் என்னவென்றால், நீங்கள் ஆயுதத்தை தூக்க வேண்டாம், நான் அமைதிப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறீர்கள். முடிந்தால் தூக்கி பாருங்கள். தமிழ்நாடு எப்படி பதில் சொல்லும் என்பதை வரலாறு சொல்லியிருக்கிறது. இது வடநாடு கிடையாது. இது இந்துத்துவ அமைப்புகள் ஆக்கிரமிக்கக்கூடிய அல்லது இந்துத்துவ அமைப்புகள் இங்கே இந்த மண்ணை கட்டுப்படுத்தக்கூடிய அரசியல் தமிழ்நாட்டில் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை, அர்ஜுன் சம்பத், ஹெச் ராஜா போன்ற நபர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே வன்முறையை விதைக்கின்ற வகையில் தொடர்ச்சியாக பேட்டியளித்து வருகிறார்கள், பேசி வருகிறார்கள். தமிழ்நாட்டிலே ஜனநாயக அரசியலை உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை பேசுங்க. என்ன பிஜேபி காரனெல்லாம் நான் வந்து அமைதியாக இருக்க சொல்லியிருக்கிறேன், பிஜேபிக்காரன் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறான்லாம் இங்கே பேசுகிற அளவுக்கெல்லாம் அண்ணாமலைக்கு இந்த துணிச்சலை யார் கொடுத்தது? தமிழ்நாட்டில் எந்த கட்சியும், ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ கூட்டணி கட்சிகளோ இப்படி வன்முறையான வார்த்தைகள் பேசி நாம் கேட்டதே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் வன்முறை செய்யணும் அப்படின்னு பாஜக கும்பல் விரும்புகிறது, அதை தூண்டுகிறது. இது பெரியார் மண். இந்த பெரியார் மண்ணில் வன்முறையின் மூலமாக சங்கிகள் அரசை அரசியலை நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக தான் நிற்கிறோம். கருப்பு சட்டை இருக்கிற வரைக்கும் காவி சட்டைகளுடைய வாலாட்டுதலை ஒட்ட நறுக்கிறோம் அண்ணாமலைக்கு சொல்றோம் நாங்கள். அதே போல இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பெரியாரின் மேடையை பயன்படுத்திட்டு தமிழ்நாடு முழுவதும் அரசியல் மேடைகளில் ஏறி பெரியாரிய தொண்டர்கள், பெரியாரிய செயல்பாட்டாளர்கள் உருவாக்கிய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை ஆக்கிரமித்து விட்டு இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக கொச்சையாக பொய்யான விஷயங்களை சங் பரிவார கும்பல்கள், பாரதிய ஜனதா கட்சி பரப்புற பொய்யை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை பரப்பி கொண்டிருக்கும் என்றால் நாங்கள் பார்த்து அமைதி காக்க மாட்டோம் என்று சீமானுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். இதற்கு மேலும் தமிழ்நாட்டிற்குள்ளாக பொய் பரப்புரைகளை சீமான் கும்பல் செய்யும் என்றால் அதை எங்கே எந்த இடத்திலே கையாள வேண்டுமோ, எப்படி கையாள வேண்டுமோ அப்படி நாங்கள் கையாளுவோம் என்று சீமானுக்கு நேரடியாக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். பதினைந்து ஆண்டுகளாக ஈழ படுகொலையை வைத்து ஈழத் தமிழர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களையும் ஈழ அரசியலையும் மண்ணோடு மண்ணாக மக்கச் செய்கின்ற வேலையை செய்த சீமானுக்கு, இதை வைத்து பிழைப்பு நடத்திய சீமானுக்கு தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. சீமானுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. பதினைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எழுந்த ஈழ ஆதரவு அரசியலை மடைமாற்றிய அயோக்கியத்தனத்தை செய்த சீமான் தந்தை பெரியாரை பற்றி இனிமேலும் பொய் பேசுகின்ற, பரப்புரை செய்கின்ற செயலை பாரதிய ஜனதா கட்சிக்கான ஆதரவாக பெரியாரை இழிவுபடுத்துகின்ற வேலையை செய்வார் என்றால் நேரடியாக நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று சீமானுக்கு நான் எச்சரிக்கை விடுக்கின்றேன். ஆகவே இது தந்தை பெரியார் மண். இங்கே சங் பரிவார கும்பல்கள் வன்முறை வார்த்தைகளை இங்கே அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இங்கே நாங்கள்லாம் போராட்டம் நடத்தினா பழைய கவர்மெண்ட் பஸ்ல எங்களெல்லாம் கைது பண்ணி கொண்டு போகக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை கோயம்புத்தூர்ல அண்ணாமலை பேசுவதற்கு மேடை போடுவதிலிருந்து எல்லாவற்றுக்கும் அனுமதித்து அவர் ஆம்னி பஸ்ல ஏற்றி கொண்டு போயிருக்கிறாங்க. யார் வீட்டு காசு? தமிழ்நாடு காவல்துறை யாருக்காக வேலை செய்கிறது? திமுக அரசு யாருக்காக வேலை செய்கிறது என்று கேட்க விரும்புகின்றேன். காஞ்சிபுரத்தில் வணிக பெயர் பலகை எல்லாம் தமிழில் கொண்டு வர வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழிலே பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே அரசு உத்தரவு இருக்கிறது, அரசாணை இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்ன தமிழ் அறிஞர்களை, தமிழ் உணர்வாளர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தந்தை பெரியார் நினைவு நாளிலே ஊர்வலம் நடத்த வேண்டும் என்ற காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய அந்த பேரணியை காவல்துறை தடுத்திருக்கிறது. அறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் இதுதான் நிலை என்றால் நான் திமுக அரசை பார்க்க கேட்க விரும்புகின்றேன். நீங்கள் பெரியாரின் அரசியலை செய்கின்றேன், திராவிட மாடல் நடத்துகிறேன் என்று சொல்லுகின்ற திமுக அரசு அங்கே அண்ணாமலை செய்யக்கூடிய அட்டூழியத்துக்கெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அர்ஜுன் சம்பத் இங்கே இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்கள் எல்லாம் நான் ஸ்கெட்ச் போட்டு தருகிறேன், நீங்கள் கொலை செய்யுங்கள் என்று ட்விட்டரில் வெளிப்படையாக எழுதுகிறான். அதை தமிழ்நாடு காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. ஆனால் தமிழ் உணர்வாளர்களை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்கிறது. பெரியாரினுடைய நினைவு நாள் ஊர்வலத்திற்கு அனுமதி மறுக்கிறது.
ஆகவே வெறுமனே பெரியாரை வைத்து ஒரு நாடகம் ஆடுகின்ற அரசியலை முடித்துவிட்டு இந்த காவி சங்கிகளை களை எடுக்கின்ற வேலையை திமுக அரசு செய்ய வேண்டும். அது இல்லை என்றால் காவிகளுக்கு திமுக அரசு துணை போகிற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும் என்பதை தந்தை பெரியாரினுடைய ஐம்பத்தொன்றாவது நினைவு நாளில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இதே நினைவு நாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட ஐந்து ஐந்து வருடங்களுக்கு முன்பாக திருச்சியில கருஞ்சட்டை பேரணி நடத்திய அமைப்பை சார்ந்தவர்கள் நாங்கள். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் கட்சி சாராமல் பெரியாரிய தொண்டர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கின்றோம். ஆகவே சங் பரிவார கும்பலும் நாம் தமிழர் கூட்டமும் இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பெரியாரின் மீது இழிவுபடுத்துவதை நிறுத்த வேண்டும். அப்படி இழிவுபடுத்துபவர்களை திமுக அரசு உடனடியாக வழக்கை பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சமயத்தை சொல்லிக் கொள்கின்றேன். தந்தை பெரியார் மண்ணை எவனாலும் எக்காலத்திலும் ஆண்டு விட முடியாது, ஆக்கிரமித்து விட முடியாது என்பதை இந்த சமயத்தில் நாங்கள் சூளுரையாக முன்வைக்கின்றோம்.